லீலாக்கா,
வாடி.
என்ன இப்பெல்லாம் வெளியிலயே வர்றதில்ல? ஒருவேளை படிதாண்டாத பத்தினி ஆயிட்டீங்களோ?
உனக்கு கொழுப்பு ரொம்ப ஓவரா தாண்டி இருக்கு.
ஆமாக்கா, அது என்னமோ உண்மைதான். கொழுப்பு ரொம்ப ஓவரா தான் இருக்கு. அதனாலதான் டாக்டர் கொலஸ்ட்ரால் மாத்திரை எழுதி கொடுத்திருக்கிறாரு. பரவாயில்லக்கா, நீங்க வாழ்க்கையில நல்லா வருவீங்க. உங்க எதிர்காலம் நல்லா இருக்கும்.
நிஜமாவா சொல்ற?
ஆமா, எவ்வளவு சூப்பரான திறமைய வச்சிருக்கீங்க.
திறமையா? ஏன் கிட்டயா?
ஆமா.
எந்த திறமைய பத்திடி சொல்ற?
ஏக்கோ, நான் கொலஸ்ட்ரால் இருக்கான்னு கண்டுபிடிக்க டாக்டர் கிட்ட போனேன். அவரு எனக்கு ரத்த டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு அதுக்கு அப்புறம் தான் எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்கதையே கண்டுபிடிச்சு சொன்னாரு. ஆனா நீங்க எந்த ஒரு டெஸ்டும் எடுக்காம என்ன பார்த்ததுமே கொலஸ்ட்ரால் இருக்குன்னு கரெக்டா சொல்லிட்டீங்க. இந்த மாதிரி திறமை லட்சத்துல ஒருத்தருக்கு கூட இருக்காது. அப்படிப்பட்ட திறமை உங்கள்கிட்ட இருக்கு. வீட்டு முன்னாடி அழகா ஒரு போர்டை மாட்டி தொங்க விடுவோம். ரத்த டெஸ்ட் எடுக்காமலே கொழுப்பு இருக்கான்னு ஈஸியா கண்டுபிடிக்கலான்னு போர்டு வைப்போம். ஒரு நிமிஷத்திலேயே கண்டுபிடிச்சு ரிப்போர்ட் கொடுப்போன்னு போர்டுல எழுதி வச்சா போதும். ஒரு ஆளுக்கு 100 ரூபா வசூல் பண்ணா அப்புறம் நீங்க கோடீஸ்வரி.
போத நிறுத்துடி. என்ன பார்த்தா என்ன கேனச்சியாட்டம் இருக்கா? கேக்குறவன் கேன பயலா இருந்தா KR விஜயாவுக்கு 7-8 கொண்டையா. என்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? வீட்டை விட்டு வெளியில போகாம இருந்தாலும் வீடு தேடி வந்து உரண்டை இழுக்கிறாளுக.
நல்ல மரியாதைக்கா. ஏதோ ரொம்ப வருஷமா பழகுன ஆளாச்சே, உடம்பு எதுவும் சரியில்லையான்னு பார்க்க தான் வந்தேன். நீங்க என்னடானா வெளிய போன்னு சொல்லாத குறையா இப்படி திட்டுறீங்க. நான் போறேன். ஆனா என்ன தேடி நீங்க எப்பவும் வரக்கூடாது.
என்னடி ரோசமெல்லாம் படுற?
பின்ன படமாட்டாங்களா?
சரி சரி, நான் பேசுனதுக்கு சாரி.
சரி, ஏன் நீங்க வீட்டை விட்டு வெளியிலயே வர்றதில்ல? உடம்பு எதுவும் சரியில்லையா?
உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு.
அப்புறம் ஏன் வர்றதில்ல?
கால்ல போடுற செருப்பு பிஞ்சு போச்சு. எனக்கு ஏற்கனவே ஆணி கால் வேற இருக்குது. செருப்பு இல்லாம நடந்தா வலி உயிர் போகும். அதான் வெளியே ஏதும் வராம வீட்டுக்குள்ளேயே இருக்கேன்.
உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி புது செருப்பு வாங்க வேண்டியது தானே?
யாருக்கிட்ட? என் புருஷன்கிட்ட தானே. சொன்ன ஒட்டி வாங்கி தந்துட்டு தான் மறு வேலை பாப்பாரு. ஏண்டி நீ வேற, எனக்கு காப்பினா ரொம்ப பிடிக்கும். என் புருஷன் எனக்கு காப்பி தூள் வாங்க கூட காசு கொடுக்க மாட்டேன். நானா தெரியாம வாங்கி வச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த லட்சணத்துல செருப்பு கேட்டா மட்டும் வாங்கி கொடுப்பானா அந்த ஆளு?
செருப்பா? என்ன செருப்பு?
அது வேற ஒண்ணும் இல்லங்க, என் செருப்பு பிஞ்சு போச்சு. அத பத்தி தான் அம்சு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இதை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல? சொல்லியிருந்தா வாங்கி கொடுத்திருப்பேன்ல. செருப்பு இல்லாம நீ கடைக்கெல்லாம் எப்படி போவ? கஷ்டம் இல்லையா லீலா?
கஷ்டமா தாங்க இருந்துச்சு.
அப்புறம் ஏன் என்கிட்ட சொல்லல?
எதுக்கு தேவையில்லாத செலவு, அடுத்த மாசம் வாங்கிக்கலாம்னு நினைச்சேன்.
வெயில் வேற மண்டைய பொளக்குது. இப்பெல்லாம் கண்ட கண்ட வியாதி வேற வருது. இப்படிப்பட்ட நேரத்துல செருப்பு இல்லாம இருந்தா நமக்கு தான் ஆபத்து. நீ இங்கேயே இரு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்ன லீலாக்கா, உங்க புருஷனை பத்தி ஏதோ தப்பா சொன்னீங்க. ஆனா அவரு நல்ல மனுஷனாவல இருக்காரு.
அதாண்டி எனக்கும் புரிய மாட்டேங்குது. என் புருஷன் பயங்கர கஞ்சம். பிள்ளைக கேட்டாலே வாங்கி கொடுக்க மாட்டேன். எனக்கு வாங்கிட்டு வர்றேன்ட்டு போறேன். மண்டையில கிண்டையில அடிபட்டு அவனுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ?
பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே.
எப்படியோ நல்ல புத்தி வந்துச்சே, அதுவே போதும்.
லீலா, வாங்கிட்டு வந்துட்டேன், இந்தா புடி. என்ன லீலா, என்னையவே பாத்துக்கிட்டு இருக்க?
சந்தோஷங்க சந்தோஷம்.
சந்தோஷப்பட்டதெல்லாம் போதும். மொத நீ பாக்ஸ திறந்து பத்துமா பத்தாதான்னு பாரு.
சரிங்க. ஏங்க இது பெப்பி குயிக்கு தானே?
இதோட பேரு ஃபெவிக்விக், பெப்பி குயிக் இல்ல, புரியுதா?
சரிங்க. ஏதோ ஒரு குயிக்கு. இத என்னத்துக்கு இப்ப வாங்கிட்டு வந்தீங்க?
அதானே.
நீ தானடி செருப்பு பிஞ்சு போச்சுன்னு சொன்ன, அதனாலதான் இத வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாங்க. புரியலைங்க, இத போட்டு எப்படி நடக்க முடியும்?
அடி அறிவு கட்டவளே, இத ஒண்ணும் நடக்கிறதுக்காக வாங்கிட்டு வரல, பிஞ்சு போன செருப்ப ஒட்டுறதுக்கு தான் இத வாங்கிட்டு வந்தேன்.
என்ன?
ஓ மரமண்டைக்கு இப்பவாவது புரியுதா?
அது சரி, அப்புறம் என்னத்துக்கு பத்துமா பத்தாதான்னு திறந்து பாருன்னு சொன்னீங்க?
ஓ அதுவா, பிஞ்ச செருப்ப ஒட்டுறதுக்கு இம்புட்டோண்டு ஃபெவிக்விக்கு பத்துமா பத்தாதான்னு கேட்டேன். நான் வரேன். வாங்கிட்டு வந்ததும் இல்லாம 1000 விளக்கம் வேற கொடுக்கணும்.
என்ன லீலாக்கா, உங்க புருஷன் இப்படி இருக்காரு?
ஆமாண்டி, நான் சொன்னப்ப நீ நம்பல, இப்ப பாத்தியா?
ஆமாக்கா, ரொம்ப மோசமானவர் தான். செருப்பு கிடைக்கலனாலும் ஃபெவிக்விக்காவது கிடைச்சுச்சே. சீக்கிரமா ஒட்டுங்க.
என் தலை எழுத்து ஒட்டி தொலைக்கிறேன். லீலாக்கா வாமா மகா, உக்காரு. என்னக்கா ஃபெவிக்விக்க கையிலேயே வச்சுட்டு பாத்துட்டே இருக்கீங்க? அப்படி அதுல என்னதான் இருக்கு?
லீலாக்கா புருஷனோட கஞ்சத்தனம் தான் இருக்கு.
என்ன?
லீலாக்கா செருப்பு பிஞ்சு போச்சுன்னு சொல்லுச்சு. உடனே அவங்க வீட்டுக்காரர் போய் இந்த ஃபெவிக்விக்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. செருப்பு தான் வாங்கிட்டு வர போயிருக்கிறாருன்னு சந்தோஷப்பட்டோம். கடைசியில பார்த்தா பிஞ்ச செருப்பை ஒட்ட ஃபெவிக்விக்க வாங்கிட்டு வந்திருக்கிறாரு.
உங்களுக்கு தான் உங்க வீட்டுக்காரரை பத்தி தெரியும்ல, அவர் செருப்பு வாங்கிட்டு வருவாருன்னு எப்படி நம்புனீங்க? அந்த எடுவட்ட பைய இந்த ஃபெவிக்விக்க செருப்பு பாக்ஸுக்குள்ள போட்டு எடுத்துட்டு வந்தான். அதனால நம்பி தொலைச்சிட்டேன். நான் ஒரு செருப்பு வாங்கினேன், எனக்கு நடக்க தோது படல. அந்த செருப்பை வேணா நீங்க வந்து போட்டு பாருங்க, பத்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. சரி மகா.
ஏ மகா, பிரீத்திகாவை பொண்ணு பார்க்க வந்தாங்களா?
ஆமா ஆமா, நானும் கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், மறந்துட்டேன். வந்தாங்கக்கா. குடும்பம் எப்படி? எல்லாம் நல்ல குடும்பம் தான், குறை சொல்றதுக்கு எதுவும் இல்ல. மாப்பிள்ளையும் நேர்ல பார்க்க நல்லா தான் இருந்தாரு. அப்படின்னா உங்க அத்தை மின்னல் வேகத்துல கல்யாணத்தை முடிச்சிருமே. ஆமாக்கா, எல்லா ஏற்பாடும் விறுவிறுன்னு தான் நடக்குது.
ஹலோ விஜய்.
மகா, உங்க அத்தை ஏதோ பக்கத்துல இருக்காங்களா?
இல்ல விஜய், நான் வெளியில தான் இருக்கேன். சொல்லுங்க.
இன்னைக்கு நான் பிரீத்திகாவை பார்க்க வரேன்.
நிஜமாவா?
ஆமா, எனக்கு அவளை பார்க்கணும் போல இருக்கு.
பிரீத்திகாவும் உங்களை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா.
எப்படியாவது வீட்டுக்கு தெரியாம நீங்க தான் அவளை கூட்டிட்டு வரணும்.
சரி விஜய், நான் கூட்டிட்டு வர்றேன்.
சரி, நான் எங்க எப்போன்னு மெசேஜ் பண்றேன்.
சரி சரி. விஜய் தம்பியா பேசுச்சு? ஆமாக்கா. என்னவா? அவருக்கு பிரீத்திகாவை பார்க்கணும் போல இருக்கான். இன்னைக்கு வர்றேன்னு சொன்னாரு. சரி சரி, கூட்டிட்டு போய் காமி. பிரீத்திகாவும் சந்தோஷப்படுவா. அத்தைக்கு தெரியாம கூட்டிட்டு போகணும். என்ன சொல்றதுன்னு தான் தெரியல. நான் தனியா போனாலே 1008 கேள்வி கேட்கும். இதுல பிரீத்திகாவை கூட்டிட்டு போனா கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லி மாளாது. சரிக்கா, அப்போ நான் வர்றேன். சரிம்மா.
பிரீத்திகா.
என்ன அண்ணா?
உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் வாங்கி தர்றேன்.
ஏண்டா திடீர்னு?
அது இல்லம்மா, கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா அப்புறம் எதுவும் நம்மளால வாங்கி கொடுக்க முடியாதுல்ல, அதான்.
பிரீத்திமா, அண்ணன் கேக்குறான்ல, என்ன வேணும்னு சொல்லு. இல்லண்ணா, இப்போதைக்கு எனக்கு எதுவும் வேணாம். ஏதாவது வேணும்னா நானே கேக்குறேன்.
சரி சரி. அப்புறம் பிரீத்திகா, உனக்கு அந்த மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குல்ல? கேக்குறேன்ல, சொல்லு. உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
அடே, அவ தான் சொல்ல வெக்கப்படுறாள, அப்புறம் பிடிக்குதா பிடிக்குதான்னு கேட்டுக்கிட்டே இருக்க. அதெல்லாம் பிடிச்சிருக்கு.
ஓ, வெக்கமா? சரி சரி, இனி நான் கேட்கல, போதுமா?
அடுத்த வாரம் மாப்பிள்ளை வீடு பார்க்க போகணும்.
ஆ சரிங்கம்மா, ஏற்பாடு பண்ணிடுறேன்.
அத்த, எப்ப போறோம்? நாங்க தான் போறோம், நீ ஒண்ணும் வரல. ஏன்? உனக்கு விளக்கம் சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்ல.
ஏமா, மகா வரவேணாமா?
வேணாண்டா, இங்க பிரீத்திகாவுக்கு துணையா வீட்லயே இருக்கட்டும். நாம மட்டும் போயிட்டு வந்துருவோம்.
சரிம்மா, ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிடா.
மகா, போயிட்டு வர்றேன்.
சரிங்க. அடியே, கிச்சன்ல போய் வேலைய பார்க்காம இங்க என்னத்துக்கு நின்னுக்கிட்டு இருக்க? அத்த, என் ஃப்ரெண்டு மெர்லின் இருக்கால்ல, அவ நிறைய ஜுவல்ஸ் புதுசா வாங்கியிருக்காளாம். சரி, இப்போ அதுக்கு என்ன? எல்லாமே இப்போ லேட்டஸ்டா இருக்க ஜுவல்ஸ். பிரீத்திகாவும் அத ஆசையா வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. நான் எப்ப சொன்னேன்? சொன்ன பிரீத்திகா, மறந்துட்டியா? நல்லா யோசிச்சு பாரு. அண்ணி ஏதோ காரணமா தான் சொல்றாங்க போல. ஆமா அண்ணி, நான் சொன்னேன்ல, இப்போதான் ஞாபகம் வந்துச்சு. எப்படியோ ஞாபகம் வந்துச்சுல்ல, அதுவே போதும். அத்த, எல்லா ஜுவல்ஸையும் வீட்டுக்கு எடுத்துட்டு வர முடியாதான், அதான் நேர்லயே வந்து பார்த்து வாங்கிக்க சொன்னா. நான் பிரீத்திகாவை கூட்டிட்டு போயிட்டு வந்துடட்டுமா? நீ எதுக்கு பிரீத்திகாவை கூட்டிட்டு போறேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஐயோ, இந்த விஷயம் அத்தைக்கு எப்படி தெரிஞ்சுச்சு? என்ன பேயறிஞ்ச மாதிரி இருக்க? அது வந்து எனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு தானே. பிரீத்திகாவுக்கு ஜோல் வாங்கணும், பிரீத்திகாவுக்கு ஜோல் வாங்கணும்னு நீ தான் போய் வாங்க போற. அதுக்கு என் மகளை சாக்கு சொல்லி கூட்டிட்டு போற. <laughs> கண்டுபிடிச்சிட்டீங்க அத்தை, நீங்க ரொம்ப புத்திசாலி தான் போங்க. நல்ல வேளை, நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். பாருடி, கல்யாண பொண்ணு என் மகதான், அதனால மொத அவளுக்கு பிடிச்சதை எடுக்கட்டும். மிச்சம் காசு இருந்தா வேணா நீ எடுத்துக்கோ. என்ன புரியுதா? நல்லா புரியுது அத்த. அப்ப நான் பிரீத்திகாவை கூட்டிட்டு போயிட்டு வரட்டுமா? பாத்து சூதானமா கூட்டிட்டு போ. சரிங்க அத்த. பிரீத்திகா சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா. சரிங்க அண்ணி. அண்ணி, இப்போ என்ன எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? சொல்றேன் சொல்றேன், கொஞ்சம் பொறு. இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்? லேட்டா போனா அம்மா திட்டுவாங்க அண்ணி.
பிரீத்திகா.
விஜய், ஆமா நீங்க எங்க இங்க?
உங்க அண்ணி சொல்லலையா?
அண்ணி என்ன சொல்லணும்? உன்னை இங்க கூட்டிட்டு வர சொன்னதே விஜய் தான். அப்படியா? அப்புறம் ஏன் என்கிட்ட சொல்லல? சர்ப்ரைஸா இருக்கட்டுமேனு தான் சொல்லல. <laughs> உங்களை நான் பாப்பேன்னு நினைக்கவே இல்ல விஜய். உங்களை பார்க்காம எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
என்னாலையும் உன்னை பார்க்காம இருக்க முடியல, அதான் வந்துட்டேன். மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க ஓகே சொல்லிட்டாங்களா?
ஆமா விஜய், பிரீத்திகாவை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அத்தை சீக்கிரமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருவாங்க. என்னால இந்த விஷயத்துல எதுவும் பண்ண முடியாது. இனி நீங்களா தான் முடிவெடுக்கணும். நீங்க என்ன முடிவெடுத்தாலும் சரி.
அப்போ நீயும் நானும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாமா?
அது வந்து விஜய், இப்போதைக்கு எதுவும் பண்ண வேணாம் விஜய்.
ஏன்?
இப்போதானே பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க, உடனேவா கல்யாணம் நடந்துரும்? கல்யாணம் வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. ஏதாவது நம்ம கைய மீறி போச்சுன்னா அப்புறம் பாத்துக்கலாம். ஆமா விஜய், எனக்கும் அண்ணி சொல்றதுதான் சரின்னு படுது.
சரி, அப்போ அது வரைக்கும் பொறுமையா இருப்போம்.
ஆனா பிரீத்திகா, நம்ம கைய மீறி என்ன வேணா நடக்கலாம். எப்ப விஜய் உன்னை கூப்பிட்டாலும் நீ உங்க அம்மாவை எதிர்த்துட்டு அவர் கூட போக தயாரா இருக்கணும். இவ்ளோ நேரம் விஜய் கேட்டாரு நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலான்னு. ஆனா நீ வாயவே திறக்கல. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் மனசுல என்னதான் இருக்கு?
சொல்லு பிரீத்திகா, உங்க அண்ணி கேக்குறதும் சரிதானே? நீ என்னை விட்டுட்டு உங்க அம்மா பாக்குற பையனை தான் கட்டிக்குவியா?
இல்ல விஜய், சத்தியமா இல்ல. எனக்கு நீங்க தான் எல்லாம். நீங்க என்னை எப்ப கூப்பிட்டாலும் சரி, நான் உங்க கூட வர தயாரா இருக்கேன். போதுமா?
இது போதும்.
என்ன நடந்தாலும் சரி, நான் உங்க பக்கம் தான்.
இது போதும்.
பிரீத்திகா, நேரம் ஆனா உங்க அம்மா திட்டுவாங்க தானே? சீக்கிரம் வா போலாம். விஜய், நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வர்றேன்.
சரி சரி, எதுக்கும் கவலைப்படாத, நல்லதுதான் நடக்கும். நான் எப்பவும் உன் கூட இருக்கேன், சரியா?
சரி விஜய், பார்த்து பத்திரமா போங்க.
வரேன்.